ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு, கொஞ்சம் வேலையாக இருக்கிறனால கொஞ்சம் போட முடியல. நம்ம டிஎஸ்ஆர் வீட்டில் வீடியோ போட்டு தான் இருக்கிறேன். பார்க்காதவங்க நம்ம main channel TSR beat YouTube channel பாருங்கள். நல்ல நல்ல வீடியோ வந்துட்டு இருக்குது. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான். எப்படி இன்றைக்கி ஒரு முட்டை ஆம்லேட் செய்யலாம், அதுதான் இன்றைக்கி வீடியோ. பாருங்கள், இது வந்து ஒரு சிம்பிளான வீடியோ தான், ஆனால் சூப்பராக இருக்கும். இது வந்து ஏன் இந்த வீடியோ போடுறேன்னு கேட்பீங்க, இந்த முட்டை ஆம்லேட் கூட நீங்கள் போடணுமா அந்த வீடியோன்னு கேட்பீங்க. முட்டையே ஆம்லேட்டே போட தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. அவங்க போடுவாங்களோ பார்த்து இந்த மாதிரி ஸ்டைலில் போட்டால் அது ஒரு டேஸ்ட், நம்ம செய்கிற ஸ்டைலில் போட்டால் அது ஒரு டேஸ்ட். அதுக்கு தான் போட்டு காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிற கூட மறக்காமல் நான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, மறக்காமல் உங்கள் ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பத்தை வச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தோசை விடுற தோசைக்கல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் எடுத்து வச்சு நீங்கள் 3 ஆம்லேட் போட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை நல்லா வரும். பாருங்கள், நான் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னா பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் குருமிளகு தூள். பாருங்கள், நம்ம குருமிளகு தூள் இந்த மாதிரி வாங்கிட்டேன். ஒரு இந்த கடையில் இந்த மாதிரி வாங்கிட்டேன் குருமிளகு தூள். நீங்கள் நுணுக்கி போட்டீங்கன்னா இன்னும் நல்லா காரமாக நல்லா சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சவங்க நல்லா நுணுக்கி போட்டு சாப்பிடுங்க. ஒரிஜினல் மிளகு வந்து நுணுக்கி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கடையில் வாங்கிட்டேன். ஓகே, அர்ஜென்ட்னால வாங்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை வேணும் அளவு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். ரொம்ப பொடியாக நறுக்கிங்க. அதுக்கப்புறம் உப்பு, அப்புறம் எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து நறுக்கி போட்டுக்கணும். நல்லா பொடியாக இருந்து பச்சை மிளகா வந்து ஒரு முட்டைக்கு அரை பச்சை மிளகா போட்டுங்க. ஓகே, உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சை மிளகா போடல, எங்கள் வீட்டில் பச்சை மிளகா இல்லாதனால போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் நம்ம ஆம்லேட் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்யலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காயுது. இப்போ நம்ம ஆம்லேட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை சின்ன குண்டாவோ வச்சுக்கோங்க நம்ம ஆம்லேட் கலக்கறதுக்கு. டம்ளரில் வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நான் ஒரு முட்டை அளவுக்கு எப்படி நான் ஆம்லேட் போடுறது காட்டுறேன் பாருங்கள். முதல்ல நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஓகே, முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. நான் கொஞ்சம் நிறையாவே போடுறேன், போதும். சும்மா ஒரு முட்டைக்கு இவ்வளோண்டு வெங்காயம் போட்டால் போதும். ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து சும்மா ஒரு 2 3 இலை சும்மா இப்படி பிச்சு போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி அடிச்சுக்கணும். அதுக்கு மேலே உப்பு போட்டுக்குங்க. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் கலக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து மிளகு இதிலே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைசியாக தூவி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே அடிச்சுக்குங்க. இப்படி வா ஃப்ரெண்ட்ஸ், காட்டுற பாருங்கள் எப்படி அடிக்கிறதுன்னு. இப்படி ஸ்பூனை வச்சு இப்படி இப்படி ஒரு டம்ளர் நேராக கட்டம்னா லைட்டாக இப்படி சாய்ச்சிக்குங்க. சாய்ச்சி அப்படியே கிண்டுற மாதிரி பண்ணணும். அப்படியே பண்ணிங்கன்னா அப்படியே நுர மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு அந்த பொஸ் பொஸ் பொஸ்ஸுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுர வர அளவு நல்லா இப்படி கலக்கிங்க. பாருங்கள், நுர வருதா? அந்த அளவு நல்லா கலக்கிக்கணும். கலக்கி ரெடியாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசைக்கல்ல லைட்டாக இப்படி எண்ணெய் ஊற்றி இப்படி தடவி விட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு புஷ்ஷுன்னு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நல்லா புஷ்ஷுன்னு வராது, பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மறுபடியும் இன்னும் இருக்கா டக்குன்னு கலக்கி நான் டக்குன்னு ஊற்றிடலாம். நுர வந்து உங்களுக்கு அப்படியே அமுந்துடும். அதனால் கலக்கி டக்குன்னு பாருங்கள், இப்படி டக்குன்னு ஊற்றிட்டிங்கன்னா போட்டு இப்படி பரப்பி விட்டுறணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணுமோ சைஸுக்கு தகுந்த மாதிரி இப்படி பரப்பி விட்ருங்க. அவ்வளோ. இதுதான் ஒரு ஆம்லேட் கணக்கு. நீங்கள் 2 கூட போட்டு பண்ணிங்கன்னா நல்லா பெருசாக பண்ணலாம். அதுக்கப்புறம் மேலே லைட்டாக அப்படி எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. சும்மா அப்படி, அவ்வளோதான். சைடில் ஊற்றினா அது புஷ்ஷுன்னு வரும். அவ்வளோதான். இப்போ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக பெப்பர் தூவி விட்டுக்குங்க. நீங்கள் வந்து முட்டை வேகிறக்குள்ளே டக்குன்னு பெப்பர் தூவிக்கணும். அப்போ தான் அது ஒட்டும், இல்லைன்னா வந்து ஒட்டாது. தேவையான அளவு பெப்பர் தூவி விட்டு இது பண்ணிக்கங்க. இதே பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா போட்டுங்க, உங்கள் இஷ்டம்தான், போதும். இப்போ இது நல்லா வேகட்டும். அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் வந்தால் திருப்பி போட்டுக்கலாம். ஓகே தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஸ்பீடாக இருக்காதிங்க, கருகிரும். தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியம்னா லைட்டாக சன்னமாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த ஆம்லேட் ரேட் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதே மாதிரி தான் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டோ மூணோ போட்டால் போதும், இலை ரொம்பலாம் வேண்டாம். செய்ய தெரியாதவங்க இருப்பாங்க, அதுங்களுக்காக இந்த வீடியோ. இந்த ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா நல்லா அடித்து போட்டு செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க இது வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஆம்லேட்டு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், கடை ஸ்டைலில் உங்களுக்கு ஒரு ஆம்லேட் வேணுமா? இது பாருங்க, கடை ஸ்டைல் மாதிரி வந்துடும், ஜம்முன்னு வந்துடும். எப்படி புஷ்ஷுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? நீங்கள் தீயை வந்து மீடியமாக வச்சிங்கன்னா தான் வெங்காயம்லாம் வேகும். இல்லை வெங்காயம்லாம் வேகாமல் நெஞ்சிலே நிற்கும். தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பின்னாடி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்திருக்குதுன்னு. பெப்பர் தூவி விட்டிங்கன்னா பெப்பர் ஒட்டிக்கோ, வேகிறதுக்கு முன்னாடி தூவி விட்டுறணும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை வந்து என் பையன்கிட்ட கொடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம். ஏன்னா அவனுக்கு ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் வாங்க, அவனை சாப்பிட வச்சு கேட்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு கொடுத்துருக்குற பையன் சாப்பிட்ருக்குறான் பாருங்க. என் பையனுக்கு கொடுத்துருக்குறேன். எப்படா இருக்குது தம்பி?
எப்படி இருக்கு சொல்லு.
சாப்பிடு, நல்லா பார்த்து சாப்பிட்டு சொல்லு. இவர் தான் இன்றைக்கி நம்மளை ஜட்ஜு. டிஷ்ஷை வந்து சாப்பிட்டு சொல்லுவார்.
வா வா வா.
சும்மா நடிக்கக்கூடாது. பாருங்க, வேணே நடிக்கிறான். உண்மையை சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சாப்பிடு முதல்ல, சாப்பிட்டு சொல்லு.
சாப்பிடு.
அவன் சூடாகிறனால சாப்பிட மாட்டேங்கிறான்.
ம்.
எப்படி இருக்குது?
என்னக்கா?
தூளா? ஓகே
டேஸ்ட்.
ஓகே, கேட்டிருப்பீங்க, என் பையன் சொன்னது கேட்டிருப்பீங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லியிருப்பான். உண்மையால சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக. உங்களுக்கு கடை ஸ்டைலில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆம்லேட் வேணும்னா நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. அடுத்த ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.